சார், உங்கள் லக்னம் மிதுன லக்னம், மகர ராசி, அவிட்டம் ஒன்றாம் பாதம், நவாம்ச லக்னம் துலாம், நவாம்ச ராசி சிம்மம். உங்கள் லக்னம் வந்து மிருகசீரிஷம் மூன்றாம் பாதத்தில் உட்கார்ந்துருக்கு. செவ்வாயோட நட்சத்திரம். மிதுன லக்னத்துக்கு ஆறு மற்றும் பதினோராம் அதிபதியோட நட்சத்திரம். உங்கள் சிந்தனை எல்லாம் நோய் பற்றின சிந்தனை, உடல்நிலை பற்றிய சிந்தனை, வெளிநாட்டு வேலை செல்வது பற்றிய சிந்தனை மற்றும் லாபம் அடைவது, லாபத்தை நோக்கி செல்வது போன்ற சிந்தனைகள் இருக்கும் உங்களுக்கு. உங்கள் லக்னாதிபதி புதன் செவ்வாயின் வீட்டில் இருப்பதால் நீங்கள் பார்ப்பதற்கு திடகாத்திரமாக தெரிவீர்கள். மற்றும் பரணிச்சாரத்தில் புதன் அமர்ந்திருப்பதால் வாசனை திரவியங்களை யூஸ் பண்ணுவீங்க மற்றும் அழகுபடுத்திக்கிறீங்க. உங்களை வந்து கவர்ச்சிகரமாக காட்டிக்க விரும்புவீங்க. லக்னத்தில் குரு இருப்பதால் நீங்கள் மற்றவர்களுக்கு அறிவுரை போதனை செய்து கொண்டே இருப்பீர்கள். ஆனால் லக்ன லக்னத்தில் இருக்கும் குரு ராகுவின் சாரம் பெற்று ராகுவுக்கு ஆறு எட்டு விழுவதால் உங்களால் நீங்கள் சொல்லும் போதனை அறிவுரைகளை உங்களாலே கடைபிடிக்க முடியாமல் உங்களுக்கே அது கெட்ட பெயராக முடியும். அறிவுரை எல்லாம் மற்றவர்களுக்கு தானா, உனக்கு இல்லையா என்று கேட்கும் அளவிற்கு இருக்கும். ரெண்டாம் அதிபதி சந்திரன் எட்டாம் இடத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்ற சனி பகவான் மற்றும் ராகு பகவானுடன் இருப்பதால் உங்கள் குடும்பம் ஒரு சண்டை சச்சரவுகள் நிறைந்த குடும்பமாக இருக்கும். மற்றும் உங்களுடைய வருமானம் பெரும்பாலும் உடல் ஆரோக்கியத்திற்கு நீண்ட நாட்கள் நோய்க்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். வந்த பணம் இந்த மருத்துவ செலவுக்கே செலவாகி கொண்டிருக்கும். ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் கேது புத பகவானின் சாரம் பெற்று இருப்பதால் உங்களுக்கு ஜோதிடம் நன்றாக வரும். ஜோதிட கணிதம் பார்த்தவுடன், ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் இந்த புத்தி தான் இப்போது நடந்துட்டுருக்கும் என்று சொல்லும் அளவிற்கு உங்களுக்கு ஜோதிட கணிதம் நன்றாக வரும். மேலும் உங்கள் ஜாதகத்தை முதல் முதலில் பார்க்க அமர்ந்த போது கோச்சார லக்னத்தில் கேது இருந்ததால் நீங்கள் ஜோதிடராக இருப்பீர்கள். உங்கள் குடும்பம் ஒரு சிதறுண்ட குடும்பம், அதாவது உங்கள் தாய் தந்தையர் வந்து பிரிந்திருப்பார்கள். ஏனெனில் ரெண்டாம் அதிபதி சனி பகவானுடன் வக்ரம் பெற்ற சனி பகவான் மற்றும் ராகு பகவானுடன் எட்டாம் இடத்தில் இருப்பதால், மேலும் லக்னத்துக்கு பன்னெண்டில் சூரிய பகவான் இருப்பதால் உங்கள் தாய் தந்தையர் பிரிந்திருப்பார்கள். மேலும் நவாம்சத்தில் சூரிய பகவான் சனி வக்ரம் பெற்ற சனி பகவானுடனும் சுக்கிர பகவானுடன் சேர்ந்திருப்பதும், சந்திர பகவான் ஆறு கெட்டு விழுவதால் உங்கள் தாய் தந்தையர் பிரிந்திருப்பர். உங்கள் தந்தையாருக்கு மற்றொரு குடும்பம் இருக்க வாய்ப்புண்டு.
மூன்றாம் அதிபதி சூரியன் பன்னெண்டில் மறைந்தாலும் செவ்வாய் சகோதரக்காரகனாக செவ்வாய் மூன்றாம் இடத்தில் பார்ப்பதால் உங்களுக்கு இளைய சகோதரம் இருக்கும். அந்த இளைய சகோதரர் பிறந்தவுடன் உங்கள் தாய் தந்தையருக்குள் பிரச்சனை ஏற்பட்டு பிரிந்து சென்றிருப்பார். மற்றும் உங்கள் இளைய சகோதரர் பிறந்தவுடன் நீங்கள் உங்கள் சொந்த வீட்டை விற்பி விற்றிருப்பீர்கள். எதற்காக விற்றிருப்பீர்கள் என்றால் உங்கள் மூத்த சகோதரிக்கு மருத்துவம் பார்ப்பதற்காக விற்றிருப்பீர்கள். உங்கள் தாயார் உங்களுடைய இளைய சகோதரனுடன் குடியிருப்பார். நீங்கள் தனியாக இருப்பீர்கள். நான்காம் அதிபதி புதன் சுக்கிரனின் சாரம் பெற்று புதனுக்கு பன்னிரெண்டில் சுக்கிரன் மறைவதால் உங்கள் நீங்கள் கலை படிப்பு படித்திருப்பீர்கள். ஜோதிட கலை அல்லது ஓவியக்கலை போன்ற படிப்பு படித்திருப்பீர்கள். அதில் பட்டம் பெற்றிருப்பீர்கள். ஆனால் அந்த படிப்பு உங்களுக்கு பயன் தராது, வருமானத்தை ஈட்டி தராது. மேலும் நவாம்சத்திலும் சுக்கிர பகவானுக்கு எட்டாம் இடத்தில் புத பகவான் இருக்கிறார். இதனால் அந்த படிப்பு உங்களுக்கு பயன் தராம சூழ்நிலை இருக்கும். உங்களுடைய ஐந்தாம் அதிபதி சுக்கிர பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பதால் புதச்சாரனின் ரேவதி சாரம் பெற்று பத்தாம் இடத்தில் இருப்பதால் மற்றும் ஐந்தாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திற்கு இருப்பதால் பூர்வ புண்ணிய குறைபாடு இருக்கு. பூ பூர்வ புண்ணிய குலதெய்வத்தை நீங்கள் சரியாக முறையாக வணங்காமல் இருக்கலாம். பூர்வீக சொத்தின் மீது வழக்கு நடந்து அந்த வழக்கில் அந்த சொத்து உங்கள் கையை விட்டு போயிருக்கும். மேலும் ராகு திசை சுக்கிர புக்தியில் உங்களுக்கு பெண்ணினால் அவமானம் ஏற்பட்டிருக்கும். ஆறாம் அதிபதி செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கும் உங்கள் தந்தையாருக்கும் ஆகாது. மற்றும் நீங்கள் உங்கள் தந்தையாரை எதிரியாக பாவிப்பீர்கள். ஆறாம் அதிபதி செவ்வாய் அவரே பதினொன்றாம் அதிபதி ஆவதாலும் ஆறாம் இடத்திற்கு நான்காம் இடத்தில் அமர்ந்திருப்பதாலும் மற்றும் பதினோராம் இடத்திற்கு பதினோராம் இடத்தில் அமர்ந்திருப்பதாலும் உங்கள் எதிரிகள் உங்க மற்றும் நண்பர்கள் சகோதரர்கள் உங்களால் ஆதாயம் அடைந்து கொண்டிருப்பார்கள். மேலும் ஒன்பதாம் அதிபதி எட்டாம் அதிபதியாகி எட்டாம் இடத்தில் வக்கம் வக்ரம் பெற்று இருப்பதால் உங்களுக்கு பித்ருக்கள் மற்றும் முன்னோர்கள் மற்றும் குருமார்களின் ஆசி இல்லை, அவர்களின் சாபம் உண்டு. மேலும் ராசி கட்டத்தில் வக்ரம் பெற்ற சனி பகவான் மற்றும் ராகு பகவானுக்கு திரிகோணத்தில் சூரியன் பித்ருக்கு ஆரகனாய் சூரிய பகவான் இருப்பதால் இதன் உறுதி ஆகிறது. மேலும் நவாம்சத்திலும் நவ வக்ரம் பெற்ற சனி பகவானுடன் சூரியன் இருக்கிறார். ஆறுக்கு எட்டு ராகு பகவான் ஆறுக்கு எட்டாக விழுகிறார்கள்.
உங்கள் ஏழாம் அதிபதி குரு பகவான் லக்னத்தில் திருவாதிரை சாரம் பெற்று ராகுக்கு ஆறு கெட்டு விழுவதால் உங்களுக்கு உங்களை தேடி பெண்கள், அதாவது பெண் மாப்பிள்ளை கேட்டு வருவார்கள். ஆனால் இறுதியில் அது முடியாது. ஏனெனில் உங்கள் உடல்நிலை அதற்கு காரணமாக இருக்கும். நீங்கள் மறுப்பீர்கள், திருமணத்துக்கு மறுப்பீர்கள். எட்டாம் இடத்தில் எட்டாம் அதிபதி வக்ரம் பெற்று இருப்பதால் உங்களுக்கு பிறப்புறுப்பில் பிரச்சனை இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் திருமணத்தை தவிர்த்து வருவீர்கள். பத்தாம் அதிபதி குரு பகவான் லக்னத்தில் திருவாதிரை சாரம் பெற்று ராகு பகவான் மறைபொருள் ஞானம் வழங்கக்கூடிய எட்டாம் இடத்தில் இருப்பதாலும், சுக்கிரன் பத்தாம் இடத்தில் ஐந்தாம் அதிபதி சுக்கிர பகவான் கலை சம்பந்தப்பட்ட சுக்கிர பகவான் ஐந்தாம் இட பத்தாம் இடத்தில் இருப்பதாலும், புதன் சாரம் பெற்று இருப்பதாலும் நீங்கள் மீடியா துறையில் ஜோதிடம் போன்றவற்றை கற்றுத்தர எண்ணியிருப்பீர்கள். இந்த எண்ணம் தற்போது நடக்கும் குருதசை சுக்கிர புக்தியில் நிறைவேறும். மேலும் சுக்கிர பகவானுக்கு சாரம் கொடுத்த புதன் பகவான் சுக்கிரனுக்கு ரெண்டிலும் லக்னத்துக்கு பதினொன்னும் பதினொன்னில் இருப்பதாலும் இந்த துறையின் மீடியா துறையின் மூலம் உங்களுக்கு நல்ல வருவாய் கிட்டும், லாபம் கிட்டும். பத்தாம் அதிபதி குரு பகவான் ராகுவின் சாரம் பெற்று இருப்பதால், ராகு எட்டாம் இடத்தில் இருப்பதாலும், குரு பகவான் ராகு பகவானும் ஆறு கெட்டு விழுவதால் மீடியா துறையில் முகம் காட்டாமல் இருந்தால் ஜொலிக்கலாம், முகம் காட்டினால் ஜொலிக்க இயலாது. அதாவது நீங்கள் வீடியோ போடுறப்ப முகம் காட்டாமல் போடணும். அப்படி இருந்தால் நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். மேலும் நீர் ராசி ஆகிய மீன ராசியில் சுக்கிர பகவான் இருப்பதால், பத்தாம் இடமாக அது இருப்பதால் உங்களுக்கு வெளிநாட்டு கிளைண்ட்ஸ்கள் அதிகம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மேலும் பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரன் ஆகி அவரே பத்தாம் இடத்தில் இருப்பதால் பன்னெண்டாம் இடம் வெளிநாடு, நீர் ராசி, மீன ராசி நீர் ராசி, அது வெளிநாட்டு கிளைண்ட்ஸ்கள் உங்களுக்கு அதிகம் ஏற்பட வாய்ப்புண்டு. வெளிநாட்டு மாணவர்கள் அதிகம் ஏற்படுவார்கள். மேலும் பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியன்.